ம் வா. இந்த எடுத்துக்கோ.
ஏய் யாரு? ஏய் என்னப்பா இதெல்லாம்?
ஐயோ.
பாக்குறதுக்கு டீசென்டான பையன் மாதிரி தெரியுற, இப்படி திருடுறியே, தப்பு இல்லையா?
என்ன இந்தியன் தாத்தா, எங்களையே மறந்துட்டீங்களா?
ம்.
ஏய் நீ ஆதி தானப்பா?
ம், ஆதியேதான்.
டேய் இத்தனை வருஷமா எங்கடா போயிருந்த? இப்பதான் உனக்கெல்லாம் என்ன பார்க்க தோணுதா?
சாரி தாத்தா, வேலை வேலைன்னு பிஸியா போயிடுச்சு. இந்தியன் தாத்தா, இத்தனை வருஷமா நீங்க என்ன ஒரு கொஸ்டின் கேட்டீங்களா? இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கறேன், அதுக்கு ஆன்சர் பண்றீங்களா?
கேள்றா.
If x equal to con theta into cos theta divided by tan theta divided by dx, what is the value of x?
ம்.
ஐயோ ஐயோ, மண்டையை பிச்சுக்க வச்சுட்டானே.
டபுள் எக்ஸா?
ஆஹா.
இல்லம்மா, ட்ரிபிள் எக்ஸ், அதாவது ரம்மு.
ஓ, இன்னும் ஸ்ட்ராங்கா?
நெக்ஸ்ட் எங்க?
நெக்ஸ்ட் பழைய வீட்டுக்கு போய் பார்க்கலாம் வா.
ம்.
Hi aunty.
ஏய் ஏ ஆதி, என்னடா எத்தனை வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து. உட்காருடா.
ஆண்டி, இவங்க என் ஃப்ரெண்டு, பேரு ஹரணி.
வணக்கம்.
வணக்கம்மா, உட்காரு. எப்படிப்பா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். அப்பா அம்மா எப்படி இருக்காங்க?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
நாங்களும் இவங்க அப்பா அம்மாவும் ஒரு 15-16 வருஷமா பக்கத்து வீட்லயே தான் இருந்தோம்.
ம்.
எங்க வீட்டுல ஃபங்க்ஷன்னா இவங்க வீட்ல இருந்து வருவாங்க, அவங்க வீட்டுல ஃபங்க்ஷன்னா நாங்க இங்க இருந்து போயிடுவோம்.
ம்.
ஏதாவது பண்டிகை வந்ததுன்னா நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவோம்.
ம்.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா?
ம்.
ஆதி, உனக்கு ஹேமாவை ஞாபகம் இருக்கா?
ஹேமா.
பாத்தியா, அவள நீ மறந்துட்டியா? இரு கூப்பிடுற. ஹேமா,
ஆமா.
ஹேமா, உனக்கு ஆதிய ஞாபகம் இருக்குல்ல?
ஞாபகத்துல இருக்கான். ம்.
ஐயோ
இன்னொரு விஷயம், இவன் சின்ன வயசுல எப்பவும் எங்க வீட்டுலதான் இருப்பான். செஸ், கேரம் போர்டு இததான் எப்பவும் விளையாடிக்கிட்டு இருப்பான். சாப்பிட்ட உடனே அப்படியே தூங்கிடுவான்.
ம்.
அவங்க அப்பா வந்து வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போவாரு. ஐயோ, எனக்கு கொஞ்சம் கூட மூளை இல்ல. வந்து இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, குடிக்க தண்ணி கூட கொடுக்காம இருக்கேன்.
ஐயோ.
சாரிப்பா.
குடிப்பா.
Thank you aunty.
Thanks.
என் பையன் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கான். நான் போய் சூப்பரா ஒரு ஸ்வீட் எடுத்துட்டு வரேன்.
ஐயோ ஆண்டி,
ஐயோ,
சும்மா இரு ஆதி.
அதெல்லாம் வேண்டாம் ஆண்டி, பரவாயில்ல.
ஆதி, செஸ் கேரம்லாம் ஓகே. நம்ம சின்ன வயசுல அப்பா அம்மா விளையாட்டு விளையாட ஞாபகம் இருக்கா?
என்ன இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க? என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, நான் கிளம்புறேன்.
ஐயோ ஆதி, டேய் இரு.
நான் வரேன் Aunty. Bye bye bye.
Bye bye.
என்னடா இது?
Monica kiss கொடுத்தத கேட்டதுக்கே நீ ரொம்ப ஆக்ட் பண்ண. இப்ப மைனா கூட தையா தக்கா.
இல்ல இல்ல இல்ல, அவ ஏதோ சும்மா சொல்லிட்டு இருக்கா. சின்ன வயசுல அது சத்தியமா.
ஓ வா போலாம். ஏ திருட, ஏ ஆதி, ஏன் நிக்கிற? போய் புடிடா. ஏன்டா?
ஒரு நிமிஷம், ஸ்கூல்ல நீ தானே ரன்னிங் ரேஸ்ல ஃபர்ஸ்ட். ஓடி ஓடி போய் உன புடி.
ஓ இப்போதான் ரிவெஞ்ச் எடுப்பியா?
எதுக்கு நின்னு என்ன பாத்துக்கிட்டு இருக்க?
என் பேக், பர்ஸ், லிப்ஸ்டிக் எல்லாம் போயிடுச்சு, போடா.
ஏ ரெஸ்ட் எடுக்கிறியா? என்னம்மா என்னாச்சு?
ஐயோ, என் பேக், பர்ஸ் எல்லாமே போயிடுச்சு.
உனக்கு என்ன இப்போ? கிரெடிட் கார்டு வேணும் அவ்வளவுதானே?
ம்.
Yeah!
ஏ சுனில், நீயா? ஏன் இது மாதிரி பண்ண?
இது என் ஐடியா இல்லம்மா, சாரோட ஐடியா தான். நீ ஸ்கூல்ல படிக்கும் போது ரன்னிங் ரேஸ்ல தோக்கடிச்சல, அதுக்கு பழி வாங்குற இந்த பிளான் எல்லாமே.
நீதான் பண்ணியா?
ஏய் மச்சான், இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கு?
ஆஃப் கோர்ஸ்மா, இது நம்மளோட ஃபேவரட் பிளேஸ் தானே.
வெறும் ஃபேவரட்டான இடம் மட்டும் இல்ல, இது உனக்கு ஸ்பெஷலான இடம். என்னன்னு சொல்லு.
ஞாபகப்படுத்தணுமா? 1 minute. Hello
Sunil, நான் தான்டா இந்துமதி.
ஹரிணி, நீ இல்லாம
இங்க என்னடா பாக்குற? அக்கட சூடு.
ஐயோ, இந்தா உன் பேக், உன்னோட பேக் இந்தா. இதே சந்தோஷத்துல ஒரு முத்தம் கொடுத்த. சரி போ. ஐயோ, இந்து.
ஆமாண்டா, நான் தான் அந்த இந்துமதி.
ஹாய்.
இல்ல, நீயே தேர்ட் கிளாஸ், உன்னை பார்த்து காப்பி அடிச்ச நானு சயின்டிஸ்டா? நீ கொரியர் பாய்னா நான் ரிசப்ஷனிஸ்ட்.
அது
இப்ப சொல்லு, சயின்டிஸ்ட் இந்துமதி வேணுமா, ரிசப்ஷனிஸ்ட் இந்துமதி வேணுமா?
இங்க பாரு, சயின்டிஸ்டா ரிசப்ஷனிஸ்டா அது முக்கியம் இல்ல. அன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் முன்னாடி கூப்பிட்டு நிக்க வச்சு ஆட்டம் போட்டு என் லெவலை ஏத்தனல்ல, அது போதும் இந்த ஜென்மத்துக்கு. இந்து,
சுனில், சுனில்.
இந்து.
செம்ம சர்ப்ரைஸ் இல்ல?
ம்.
ம், பின்ன ஆதினா சும்மாவா?
ம்.
இனிமே நம்ம சுனி லைஃப் செட்டில்டு.
ம். ஆதி, உனக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
ம், எனக்கா?
ஸ்லாம் புக்ல உன்னோட ஃபர்ஸ்ட் லவர் யாருன்னு நீ எழுதவே இல்ல. ஆனா சுனில் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான். ரிசல்ட் அன்னைக்கு சுனிதா கூட நீ பார்த்தது அவ பாய் ஃப்ரெண்ட் இல்ல, அவளோட கசன். நீ ஆசைப்பட்ட பொண்ணு உன் பைக் மேல உட்காந்துகிட்டு இருக்கா. அட்லீஸ்ட் இன்னைக்காவது உன்னோட காதல அவகிட்ட சொல்லிடு. அவ உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ம்.
சித்ரகுப்தா,
பிரபு,
இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன வேலை இங்க?
பிரபு, அது வந்து
சித்ரகுப்தா, இதையெல்லாம் படிச்சு பார்க்க சொல்லி உங்ககிட்ட யார் சொன்னது? நீ எப்படி இங்க வந்த?
பிரபு, இப்ப நான் கிளைமேக்ஸ் வந்துட்டேன் பிரபு. படிச்சு முடிச்சிடுறேன் பிரபு. இந்த ஒரு தடவை தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க பிரபு.
புக்காம் புக்கு, அதை எதுக்கு எடுத்த? அயோக்கியா, இதுல இருக்கிறது தெய்வ ரகசியம். இத நீ படிச்ச விஷயம் தெய்வங்களுக்கு தெரிஞ்சா உன் கூட சேர்ந்து நானும் வேலையை விட்டு போக வேண்டியதுதான். சலுகை கொடுத்தது தப்பா போச்சு. இங்க இருந்து போ முதல்ல.
பிரபு, பிரபு, பிரபு.
கிளம்பு. போன்னு சொன்னேன்.
ஏன்டா என்னாச்சு?
இன்ட்ரெஸ்டிங் பேஜ்ல இருந்த மச்சான், அதுக்குள்ள அவர் வந்துட்டாரு. மச்சான், என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க ஏதாவது வழி இருந்தா சொல்லுடா.
கொடுத்த ஒரு ஐடியாவே ஒழுங்கா யூஸ் பண்ண முடியல உன்னால. நீ மாட்டினது மட்டும் இல்லாம என்ன வேற மாட்டி விட்டுருக்க.
சரி, இப்ப என்ன பண்ணணும்னு சொல்லு.
கிட்ட வாடா.
பிரபு, நீங்க எங்க இங்க?
நான் வந்தது இருக்கட்டும், நீ எதுக்கு இங்க வந்த?
பிரபு, என் சங்கடம் ஏன் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது? நானு மனுஷங்களோட பிறப்பு இறப்ப பத்தின ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அதனாலதான் நான் அங்கிருந்து இங்க வர வேண்டியதா போயிருச்சு. ஆனா இன்னும் வரவே இல்லை பிரபு.
அது வராது சித்ரகுப்தா.
அப்படின்னா?
<laughs> அப்படின்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் யோக பிராப்தி, கர்மஸ்தானம், லாபஸ்தானம், செயல்பாடுகளின் கர்மா, அப்படி மனித வாழ்க்கையின் கர்மாக்களின் வினைகளின்படி பல குறிப்புகள் எழுதப்பட்டிருக்கும். முதலாவது தலைவிதியின்படி மூலகண்டா என்பது இருந்தது.
அப்படின்னா உங்க வார்த்தைக்கான அர்த்தம்?
<laughs> ஆதித்யனின் அந்த வருஷம்.
நீங்க என்ன சொல்றீங்க பிரபு? கொலை பண்ணிக்குவான்னு அவன் தலைவிதியில எழுதியிருந்ததா?
சித்ரகுப்தா, நாம மனுஷங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக அவங்களுக்கு ஆயுச கொடுக்கறோம். ஆனா அவங்க என்னன்னா அதை மதிக்காம அவங்களே தற்கொலை பண்ணிக்கிறாங்க. சாவு அப்படிங்கிறது ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் இல்லைங்கிறத அவங்க ஒரு நாளும் புரிஞ்சுக்கிறது இல்ல. கஷ்டம் அப்படிங்கிறது மரத்துக்கு வரும், மனுஷனுக்கு கூட வரும். ஆனா மனுஷனுக்கு புத்தி இருந்தும் எக்ஸாம்ல ஃபெயிலு, லவ்ல ஃபெயிலு, கடன் அதிகமாயிடுச்சு, பொண்ணு வீட்டை விட்டு ஓடிட்டா, அது இதுன்னு இந்த காரணத்துக்காக சூசைட் பண்ணிக்கிறாங்க. அந்த கெட்டது எல்லாத்துக்கும் ஒரு டாட் இருக்கும்போது மனுஷனோட வாழ்க்கையே வீணா போயிடும். எந்த சந்தேகமும் நிரந்தரமானது இல்ல. வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது நம்பிக்கை. <laughs> இப்பவாவது உனக்கு புரிஞ்சிருக்குமே.